ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் மொச்சை பிதுக்கம்பயிர் குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ வந்து மொச்சை பருப்பு வாங்கியிருக்கேன். நைட்டே ஊற போட்டு வச்சுட்டேன். காலையில் ஊறிடுச்சு, நல்லா பார்க்கும்போது ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு பருப்பை எடுத்து நம்ம கையில் நசுக்கி பார்க்கும்போது அது வந்து தொளி தனியாக பருப்பு தனியாக வரணும். அது மாதிரி நான் எல்லாத்தையும் பிதுக்கி வச்சுக்கிட்டேன். எல்லா பருப்பையும் நான் பிதுக்கி வச்சுக்கிட்டேன். இது மாதிரி நீங்களும் பிதுக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அந்த சட்டியில் வந்து பிதுக்கின பருப்பு எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ வெந்துருச்சு. கையில் நசுக்கி பார்த்தா தெரியும் வெந்துருச்சா வேகலையான்னு. இப்போ வெந்துருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் வந்து மிளகு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வரமிளகாய் ஒரு மூணு போட்டுக்கோங்க. கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சு பத்து பூண்டு போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் அடித்தாச்சு. லாஸ்ட்டாக வந்து வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் என்கிட்ட இருக்கிறனால நான் கத்திரிக்காய் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் போட்டிருக்கேன். பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து அரைச்சி வச்ச நம்ம அந்த சாறை ஊற்றிக்கலாம். நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து கரம் மசாலா ஒரு கரண்டி போட்டுக்கோங்க. ரெண்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, ரெண்டு கரண்டி.
இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ உப்பு ஒரு கரண்டி போட்டுக்கலாம். நம்ம பருப்பு வேக வைக்கும்போது ஒரு அரை டீஸ்பூன் போட்டோம். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லி இலையை லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். குழம்பு வந்து நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு சாப்பாடுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்போட வாசனை வருது. டேஸ்ட்டும் அது மாதிரி தான் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு கரண்டி கடுகு போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மொச்சை பிதுக்கம்பயிர் குழம்பு செஞ்சு முடித்தாச்சு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குழம்ப வந்து நம்ம கிண்ணத்தில் ஊற்றி நல்லெண்ணெயை ஊற்றி குடிச்சிங்கன்னா சளி இருமலுக்கு நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.